நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் கழகத்தின் மூன்றாம் அத்தியாயமே வருக வருக என வரவேற்கும் வழக்கறிஞர் முரளி பாலுசாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்.
நடிகர் மோகன்லாலுக்கு உயரிய விருதான தாதாசாகேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ராஜா. ராஜா வணக்கம். இந்த விருது அறிவிப்பு தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் 71வது தேசிய திரைப்பட விருதுகள் சில மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது வழக்கமாக இந்த தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிப்பு மட்டும் அதாவது இந்த விருது வழங்கும் விழாவுக்கு நெருக்கத்தில் தான் அறிவிக்கப்படும். அதன் அடிப்படையில் இந்திய சினிமாவின் மிக உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது 2023 ஆண்டிற்கான மலையாளம் நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. தாதா சாஹேப் பால்கே விருது தேர்வுக்குழுவின் பரிந்துரையின் பேரில் மோகன்லாலின் அபாரமான கலைப்பயணம், அவரது திறமை, பலத்திறன், கடின உழைப்பு ஆகியவற்றை மதித்து இந்த விருது வழங்கப்பட உள்ளதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் என பல்வேறு துறைகளில் தன்னை சிறப்பாக நிரூபித்த மோகன்லால் இந்திய திரைப்பட வரலாற்றில் அழியாத தடத்தை பதித்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டு 71வது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழா வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அப்பொழுது அவருக்கு இந்த விருதானது மத்திய அரசு தரப்பில் வழங்கப்பட இருக்கிறதாக அதிகாரப்பூர்வமாக இன்று அறிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் கழகத்தின் மூன்றாம் அத்தியாயமே வருக வருக என வரவேற்கும் வழக்கறிஞர் முரளி பாலுசாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்.